நம்ம எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் கூட்டணி நடத்துற இடத்துல வேணும்னே ஆம்புலன்ஸ் விடுறாங்க. அதாவது இது எதிர்க்கட்சி செய்யற சதிங்க, உள்ள யாருமே இல்ல, வெறும் ஆம்புலன்ஸை விட்டு விட்டு கூட்டத்தை கலைக்கிறாங்க. இது முதல் முறை இல்ல, தொடர்ந்து இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ இறங்கி பாருங்க, உள்ள யார் இருக்கா என்ன ஏது அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டாரு. ஐயா, யாராவது கூட்டம் நடக்கிற இடத்துல வேணும்னே ஆம்புலன்ஸ் விடுவாங்களா? உயிருக்கு போராடுற நிலையில ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள அழைச்சிட்டு தான் அந்த ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் மாசு அவர்கள் ஒரு பதில் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. ஏங்க நீங்க கூட்டணி நடத்துறத கலைக்கிறதா எங்க வேலையா? தமிழ்நாட்டுல மொத்தமே பாத்தீங்கன்னா 1300க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையுமே உங்க கூட்டம் நடத்துற இடத்துல விடுறதுதான் எங்களுக்கு வேலையா? மத்த மாநிலம் எல்லாம் பார்த்து பாராட்டுது தெரியுமா, 108 மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் எங்க மாநிலத்துல இல்லைங்க. இதை நினைச்சா தமிழ்நாடு அரசு எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு மத்தவங்க எல்லாம் பாராட்டிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா நாங்க வேணும்னே ஆம்புலன்ஸை விட்டு உங்க கூட்டத்தை கலைக்கிறோம்னு குறை சொல்லிட்டு இருக்கீங்களா, எங்களுக்கு இதான் வேலையா அப்படின்னு மாதிரி மாசு அவர்கள் கேட்டிருக்காரு. இதே தான் நாங்களும் கேட்கிறோம். ஏங்க கூட்டம் நடக்கிறது கலைக்கிறது தான் ஆம்புலன்ஸோட வேலையா என்ன? ஆனா இதுக்கு எதிர்கட்சி சார்பா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ முதல்ல பாத்துருங்களேன்.
தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் அப்படின்னு இல்லாம எல்லாம் சொல்லுவாங்க. அவர் இந்த ஆம்புலன்ஸை பார்த்தா அவருக்கு என்னவோ வேற ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். இது தவறான விஷயம். அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் துணி.
பாத்தீங்கல்ல, ஒரு இடத்துல நடக்கல, இந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்கு. அதை தான் எதிர்கட்சி தலைவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு போல் இருக்கு. இதுலயும் கொஞ்சம் உள்குத்தல் இருக்கதான் செய்யுது. ஏன்னா பாருங்களேன், ஆரம்பத்துல கூட்டம் நடந்தும் போது கொஞ்சமா ஆள் வந்தாங்க. நாள் போக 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 அவரோட கூட்டத்தை பார்க்க லட்சக்கணக்கான மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது பண்ணி கூட்டத்தை கலைச்சாகணும்ல, அதுக்காக தான் எங்க அப்பா கொண்டு வந்த இந்த ஆம்புலன்ஸ் திட்டம். எப்படி எங்க ஐடியா? ஆனா அதையும் கண்டுபிடிச்சி போட்டு உடைச்சிட்டாங்கப்பா. அது போக அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட பேட்டியெல்லாம் கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
மீட்டிங் முடிஞ்சதான்னு கேட்டேன் நான். முடிஞ்சிச்சு, நீங்கள் வந்து பணத்தை போட்டி வழியாகவும் பாடி வழியாகவும் போனால் மாட்டிப்பீங்க, அந்த வழியில் போகாதீங்க, இந்த வழியாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. அது அடிப்படையில் நான் அந்த வழியில் போனேன். அந்த ரோடு வந்து அணைக்கட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நியர்பை இருக்கிற அம்பேத்கர் சிலை கிட்ட அந்த வழி மீட் ஆகும். அங்கே இது பண்ணும்போது பேரிகார்டு போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் பார்த்துக்காம தெரியும், பிரச்சாரம் இன்னும் முடியல, மீட்டிங் இன்னும் முடியலன்னு தெரிஞ்சது. அது மாதிரி என்னால் அங்கே வந்து திருப்பத்துக்கு வசதி இல்லாததுனால நான் ஒரு 200 மீட்டர் போய் திருப்பிட்டு வந்தேன்.
எங்க உண்மையிலேயே உள்ள ஆள் இருந்தாங்கங்க, அவங்கள இங்க இருந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறதுக்காக தான் நான் போனேன். என்னமோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி என்னைய புடிச்சு அடிக்கிறாங்க, நான் பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. டிரைவர் என்னங்க பண்ணுவாரு, எங்க அப்பா கொடுத்த அசைன்மெண்ட் அது, அதை பண்ணி ஆகணும்ன்றது அவரோட கடமை, அதைத்தான் அவர் செஞ்சாரு. அதுக்கு டிரைவரை புடிச்சு அடிச்சா எப்படிங்க? வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420, நான் உங்க அச்சு அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. நாங்களும் என்னத்தையாவது பண்ணி எதிர்கட்சிக்காரருக்கு சேர்ற கூட்டத்தை கலைச்சுடலான்னு பார்த்தா நாளுக்கு நாள் கூட்டம் பெருகிட்டே போகுதுங்க. அந்த மாதிரிதான் நேத்துக்கு பாத்தீங்கன்னா சரியான கூட்டம், மக்கள் எல்லாம் அவ்வளோ பேர் போறாங்க. இதுவே எங்க டேடி போனா நாங்க 250 ரூபா காசு கொடுக்கணும், அது போக அவங்களுக்கு பிரியாணி கொடுக்கணும், அது போக ஒரு குவார்டர் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுத்தா வரவங்க. இங்க பாருங்க காசே கொடுக்காம அவ்வளோ பேர் வராங்க. என்னடா ஏது அப்படின்னு போய் பார்த்தா அவரு பேசுறத கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவரு பேசுறதோட இல்லாம இந்த மாதிரி சொன்னாங்களே செஞ்சாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மக்கள் எல்லாம் இல்ல இல்லன்னு கத்துறாங்க. இந்த மக்களை என்னத்தான் சொல்றதுனே தெரியலங்க. எங்க அப்பா ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு நலத்திட்டங்கள் இந்த மக்களுக்காக பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த நன்றி கெட்ட மக்கள் அவரை பார்த்தோன்னே எதுவுமே செய்யலைங்க, முதல்வரே வேஸ்ட்டுங்க, பொம்மை முதல்வருங்க அப்படி இப்படின்னு எங்க நைனாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்காகவே இந்த தமிழக மக்களுக்கு இனிமேல் எதுவுமே செய்யக்கூடாதுங்க. நாங்க இவங்களுக்கு கலைஞர் வீடு கட்டி கொடுக்கறதே பெரிய விஷயம். இதுல கட்டி கொடுத்த வீட்டுல அது லொட்டா இது சொட்டானா எப்படிங்க?
கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் கட்டப்பட்டு வரும் வீட்டின் உட்பக்க சுவர் இடிந்து விழுந்ததில் 5 வயது சிறுமி உயிரிழந்ததால் இத்திட்டத்தில் முறைகேடு நடைபெறுவதாக கூறி காலி ஊராட்சியைச் சேர்ந்தவர்கள் கையில் பதாகை ஏந்தி மயிலாடுதுறை ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கடந்த மாதம் 23ஆம் தேதியன்று வீட்டின் உட்பக்க சுவர் இடிந்து விழுந்ததில் விளையாடிக் கொண்டிருந்த சஹானா ஸ்ரீ என்ற சிறுமி உயிரிழந்தார்.
அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்துல ஒரு வீடு ஒண்ணு கலைஞர் வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. அந்த வீட்டு சுவரை இடிஞ்சு விழுந்து 5 வயது சிறுமி ஒருத்தவங்க உயிரிழந்திருக்காங்க. இது வந்து தவறுதலா ஏதோ நடந்திருக்கு, விபத்துன்றது இந்த மாதிரி 1 2 நடக்கதானுங்க செய்யும். இதுக்கு உடனே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து இந்த மாதிரி தரமற்ற வீடு கட்டி கொடுக்குறாங்க, இவங்க கட்டுன செவருங்க அதுக்குள்ள எப்படி விழும், அப்ப கொடுக்குற சிமெண்ட்ல தரம் இல்லையா, செங்கல்ல தரம் இல்லையா, அப்படி இப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி எழுப்பி மனுவை கொடுத்துருக்காங்க. ஏங்க வீடு கட்டி கொடுக்குறாங்களே நினைச்சு சந்தோஷப்படுவீங்களா? அதுல அது ஓட்டையா இருக்கு இது சொட்டையா இருக்கு அப்படின்னு சொல்லி கவலைப்படுவீங்களா? கூரை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு கட்டட வீடு கிடைச்சிருக்கு, நிம்மதியா தூங்குங்க. அதை விட்டுட்டு எங்க அப்பா செய்யறதுலயும் இது குறையா இருக்கு அது குறையா இருக்குன்னு சொன்னீங்கன்னா கிடைக்கிறது கிடைக்காம போயிடும், பாத்துக்கங்க. இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, நாங்க வேணும்னு தான் ஆம்புலன்ஸ் விடுத்து கூட்டத்தை கலைக்கிறோம் அப்படின்றது மக்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் மாசு அவர்கள் கொடுத்தாரு பாருங்க ஒரு முட்டு. ஏங்க ஆம்புலன்ஸ் விடுதா எங்க வேலையா, எங்களுக்கு ஒரு வேலையா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா எதிர்கட்சிக்காரங்க எவிடன்ஸோட போட்டு தாக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் முட்டு கொடுக்க ஒரு மனுஷன் வந்தாருல, அதனாலவே மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு தான் இன்னைக்கு பொக்கே கொடுக்க போறோம். நாளுக்கு நாள் தெருநாய்களோட தொல்லை அதிகமாயிடுச்சு. அதாவது ரோட்ல விளையாடிட்டு இருக்க குழந்தைங்களை கடிக்குது, போற வர பசங்களை கடிக்குது. அது மட்டும் இல்ல, குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே தெருநாய்கள் கடிக்க ஆரம்பிச்சுட்டு அப்படின்றதால உயர் நீதிமன்றம் வந்து தெருல சுத்தக்கூடிய நாய்கள் எல்லாத்தையுமே பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. இதை எதிர்த்து சில ஆர்வலர்கள்லாம், ஏங்க நாய் என்னங்க பண்ணுச்சு, வா எல்லாம் ஜீவன்ங்க, அது உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்க போய் சாப்பிடுவீங்க, நாய்க்கு பசிக்குதுன்னா என்ன பண்ணும், ஓ ஓன்னு கேட்கதான் செய்யும். அதை பார்த்து நாய் குலைக்குது அப்படி இப்படின்றீங்க. ஏற்கனவே நாய் டென்ஷன்ல இருக்கும், நீங்க அதுகிட்ட போய் சு அப்படின்னா திரும்பி கடிக்காமலாம் என்ன செய்யும் அப்படின்ட்டு நாய்க்கு ஆதரவா சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா அவ்வளோ நாய் மேல அக்கறை இருந்துச்சுன்னா உன் வீட்டுல போய் வள, எதுக்கு தெருவுல விட்டுருக்க? தெருநாய்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு சும்மா வராதீங்க. என் குழந்தைய நாய் கடிச்சிருச்சுங்க, ராபிஸ் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த தெருநாய்களுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுதே தவிர கம்மி ஆகலைங்க. நேத்து கூட ஒரு சின்ன பையன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான், அவனை பிடிச்சி தெருநாய்கள்லாம் கடிக்குது. சோ இதுல வந்து நம்ம எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுனே தெரியல. இந்த பிரச்சனை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தெருநாய்களை அப்படியே தெருவுல விட்டுட்டு நம்ம ஆர்வலர்கள் கூட சப்போர்ட் பண்ணலாமா, அப்படி இல்லைன்னா நாய்களை புடிச்சு வைங்க, பாதுகாப்பா வேற எங்கேயாவது விடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமா அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க அப்பாவோட 50வது திருமண நாளை முன்னிட்டு கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் போய் நேர்ல சந்திச்சு பொக்கே எல்லாம் கொடுத்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல என்னங்க இருக்கு? ஒரு தமிழ்நாடோட முதல்வர்னா 4 பேர் வரதான் செய்வாங்க, பார்க்க தான் செய்வாங்க, வாழ்த்து சொல்லதான் செய்வாங்க. இது ஒரு கொலை குத்தன்ற மாதிரி இந்த எதிர்கட்சி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாள் தெருவுல இறங்கி போராடினாங்க, அதுக்கு கூட்டணியா சேர்ந்து போனீங்களா, இல்ல நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அதை சரிப்பட சொல்லி கூட்டணியா போனீங்களா? என்னங்க அவர் திருமண நாளுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் கிளம்பி போயிருக்கீங்க, இது என்ன ஆட்சியா அவலமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், கல்யாண நாளுக்கு வாழ்த்து சொல்ல வந்தது ஒரு குத்தமாங்க, ஆளாளுக்கு போட்டு இந்த கிளி கிழிக்கிறீங்க. அதாவது எங்க நைனா ஆட்சிக்கு வந்த உடனே மதுவிலக்கு கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது போக நம்ம கனிமொழி அக்காவும் பாருங்க, தமிழ்நாட்டுல இளம் விதவைகள்லாம் உருவாக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்? இந்த மது பாட்டில்கள் தாங்க காரணம். இதை குடிச்சு குடிச்சு அவங்க புருஷன் எல்லாம் சாகுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த மது கடைகளை உடனே மூடுவோம், மது பாட்டில் தமிழ்நாட்டுல மது பாட்டில் மட்டும் இல்லைங்க, மதுன்ற வார்த்தை கூட வராது அப்படின்ற மாதிரி எல்லாம் அக்கா கொஞ்சம் ஓவராவே வாய் விட்டுட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நாட்டுல ஏகப்பட்ட குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு சொல்றாங்கன்னா, எல்லாருமே இந்த மாதிரி குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு போதையில தான் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த அரசாங்கம் சொல்றேன்னு சொல்லிட்டு ஏன் செய்யல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எழுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே இங்க வண்ணாரப்பேட்டையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது
சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் மது அருந்த பணம் தர மறுத்த தன்னை இரும்பு ராடால் போதையில் தாக்கியவர் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி குப்புலட்சுமி என்ற பெண் தனது 4 பெண் குழந்தைகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டார்.
ஒரு லேடியோட புருஷன் அவங்க கிட்ட குடுக்கறதுக்கு காசு கேட்டிருக்காரு. அந்த அம்மா தரமாட்டேன்னு சொல்லவும் பக்கத்துல இருந்த இரும்பு ராடு எடுத்து அவங்க மண்டையில அடிச்சு மண்டையை பொளந்திருக்காரு. அதுக்கு அந்த அம்மா, ஏங்க சொன்னீங்கல்ல மதுக்கடையெல்லாம் மூடுறேன்னு, மூடிங்களா? இங்க பாருங்க புருஷன் அடிச்சு மண்டையை பொளந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், அவர் எதுக்கு காசு கேட்டாரு? தண்டமா செலவு பண்றதுக்கா, இல்ல போய் சாப்பிடுறதுக்கா, இல்ல ஊதாரித்தனமா ஊர் சுத்துறதுக்கா? மது அருந்துறதுக்கு தானே காசு கேட்டிருக்காரு. நீங்க ஒரு 200 ரூபாயோ 250 ரூபாயோ கொடுத்துருந்தீங்கன்னா அழகா வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வீட்டுல அமைதியா படுத்திருப்பாரு. காசு கொடுக்காம விட்டது உங்க தப்பு தானே. தப்ப உங்க பேர்ல வச்சுட்டு அப்பாவி மது பிரியர் உங்களை அடிச்சிட்டாரு மண்டையை பொளந்துட்டாருன்னு அவரை குத்தம் சொன்னீங்கன்னா எப்படி? இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாதுங்க.
கரெக்டு தான் தலைவா.
வா.
இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா அன்டவுட்டலி எங்களுடைய நைனாக்கு தாங்க. ஏன்னா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட வாக்குறுதிகள் நாங்க கொடுப்போம், அதெல்லாம் நிறைவேற்றணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்க தப்புங்க. இதனாலேயே நம்ம அப்பாவுக்கு இன்னைக்கு மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். சும்மாவே சீமான் அண்ணன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. ஏற்கனவே செஞ்சில நடந்த கூட்டத்துல தவெக வீரர்கள்லாம் அணில் குஞ்சன்னாரு. அது மட்டும் இல்லாம தளபதி தளபதின்றதெல்லாம் தளபதி தளபதின்னு கேக்குதுடா அப்படின்ற மாதிரி தாவேகவினரை கலாய்ச்சிருந்தாரு. எல் கணேசன் அவர்களோட புகழ் அஞ்சலிக்காக அழைக்கிறதுக்காக பாஜகவினர் சீமான் அண்ணனை சந்திக்க போயிருக்காங்க. அப்போ அவங்க கிட்டயும் என்னங்க இது சும்மா கொள்கை என்னன்னு கேட்டா தளபதி தளபதின்றான், என்னடா கோட்பாடுன்னு கேட்டா தளபதி தளபதின்றான், அவரை தவிர அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது, இவனுங்கெல்லாம் தொண்டருங்க, இவனை வச்சுட்டு கட்சி வேற ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு தாவாக்கவினரை பார்த்து பல்சு பல்சுன்னு கழுவி கழுவி ஊத்துனாரு.
நேற்று நல்லா இருந்தது. தளபதி தளபதி தளபதின்னு கேட்குது சொல்லி.
தளபதி அவன் கத்துறத ஆர்ப்பாட்டத்துல நீங்க பாருங்க. அதே சொல்லி சொல்லி தான் கத்துறாங்க.
இதுக்கு ஏத்த மாதிரியே தான் அவங்க தொண்டர்களும் பண்றாங்க. அதாவது நாளைக்கு மதுரையில மாநாடு நடக்க போகுது. ரெண்டாவது மாநாடு. முதல் மாநாடு விக்கிரவாண்டியில அமோகமா நடந்துச்சு, உங்களுக்கே தெரியும் எப்படின்னு. அடுத்த மாநாடு நாளைக்கு மதுரையில நடக்க போகுதா? மதுரையில இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லாம மதுரை சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய அனைவருமே அதை சுற்றுலா தலமாக்கிட்டாங்க. ஏன்னா வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. அதை கேட்கறதுக்கு அவங்க சொல்றாங்க, நாளைக்கே மாநாடு கூட்டமாயிடும், இங்க வந்து பார்த்தா தளபதி எப்படி எங்க நிப்பாரு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியாதுங்க, அதனாலதான் இங்க குடும்ப குடும்பமும் வந்து சுத்தி பார்த்துட்டு போறோம்னாங்க. அது போக பழனியில இருந்தே ஒருத்தவங்க வந்து இதை பார்த்துட்டு போறாங்க.
நாங்கள் பழனிலேருந்து வரோம். அங்கே டிவியில் நாங்கள் பார்த்தோம், பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகி நாங்கள் வந்திருக்கோம். இங்கே அதே அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் இன்னும் விஜய் சார் பேசுகிறத ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப அழகாக நல்லா செஞ்சுருக்காங்க. பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. பிள்ளைங்களுக்காண்டி நாங்கள் ரொம்ப மேக்ஸிமம் கூப்பிட்டு வந்திருக்கோம். இந்த பாப்பா இப்போ ஸ்கூல் போகட்டி நான் நாளைக்கு வரக்கூடாதுன்னு இது பண்ணிட்டாங்க 10 மணிலேருந்து. அதனால இன்னைக்கு வந்திருக்கோம். நாங்கள் பழனிலேருந்து வரோம். அதனால.
இன்னொரு பெண் தொண்டர் ஒருத்தவங்க சொல்றாங்க, எல்லாருமே அரசியலுக்கு வந்துட்டு தான் இவ்வளோ செலவு பண்ணி பிரம்மாண்டமா மாநாடு நடத்துவாங்க, ஆனா தளபதி அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே இவ்வளோ பிரம்மாண்டமா செலவு பண்ணி மாநாடு நடத்துறாருன்றாங்க. இப்ப தெரியுதா சீமான் அண்ணன் ஏன் தாவேக்கால இருக்கக்கூடிய தொண்டர்களை அணில் குஞ்சுன்றாரு, அது மட்டும் இல்லாம கழுவி கழுவி ஊத்துறாருன்னு.
2 நாள் கழிச்சு ரொம்ப கூட்டமா இருக்குன்றதுக்காக இப்பவே நாங்க ஸ்டேஜ் இதெல்லாம் பாக்குறதுக்காக வந்திருக்கோம். யாருமே வந்து எல்லாரும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஆனா விஜய் அண்ணா பாத்தீங்கன்னா அவரோட எல்லாமே அவரோட இதுல இருந்து பண்ணிட்டு இருக்காரு.
அவரு அரசியலுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுதுங்க, இன்னும் அவர் அரசியலுக்கு வரல, அரசியலுக்கு வந்தா எப்படி இருப்பாருன்ற பேசுற அளவுக்கு தான் தாவேக்கனோட அரசியல் அறிவுன்றது இருக்கு. அது தொண்டர்கள்னு சொல்ல முடியாதுங்க, ரசிகர்கள் தான் சொல்லணும். ஏதாவது தளபதியோட படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சுன்னா அது கட் அவுட் வச்சிருப்பாங்க, அதை வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு போவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி மாநாடு நடக்கிற இடத்த சுத்தி பார்த்துட்டு போறாங்க.
ஏங்க அவரு சினிமாக்கார் இல்லைங்க, அரசியலுக்கு வந்துட்டாரு, அரசியல்வாதி. இன்னும் அவருக்கு ரசிகரா இருக்காம கொஞ்சமாவது தொண்டரா மாறுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதனாலதான் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் பொழிச்சு பொழிச்சுன்னு ஊத்துறாரு, என்னத்த சொல்ல. அது மட்டும் இல்லாம நம்முடைய அண்ணன் புஷி அவர்கள் தினமும் சொன்ன மாநாடு முடிகிற வரைக்கும் அவரை பத்தியான செய்தியை தவிர்க்கவே முடியாதுன்ட்டு நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி முத நாள் பள்ளிவாசல்ல லட்டு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் கருப்புசாமி கோயில்ல கெடா வெட்டினாரு, இப்போ அதிகாலை யாகம் நடத்திருக்காரு. எதுக்கு அப்படின்னா மாநாடு வெற்றிகரமா நடந்து முடியணுன்றதுக்காக யாகம் வளர்த்துட்டு இருக்காரு. இன்னும் அண்ணன் தேர்தல் முடியறதுக்குள்ள என்னென்ன பண்ண போறாருன்னு நினைச்சாலே பயமா இருக்குங்க. பொறுத்திருந்து பாப்போம். இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா அன்டவுட்டட்லி ரெண்டு பேருக்கு சொல்லலாம். ஒன்னு வந்து சீமான் அண்ணன், இன்னொன்னு வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அதுவும் எதுக்காக அப்படின்னா இவரு இந்த பக்கம் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு, அவங்க அந்த பக்கம் அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க. அதனாலே நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொட்டை போட போறோம்.